தேவர்களின் அரசன் இந்திரன் அசுரனான விருத்திராசுரனை தன் வஜ்ராயுதத்தால் வதம் செய்தான். அசுரன் வீழ்ந்தான். ஆனால் அந்த பழி பிரம்மஹத்தி தோஷமாக மாறி இந்திரனைப் பற்றியது. பயந்து போன இந்திரன் தன் ஐராவத யானை மீது ஏறி தப்பியோடினான். ஆனால் அந்த பாவம் விடாமல் துரத்தியது. பல புண்ணிய நதிகளில் நீராடினான், பல கோவில்களில் வேண்டினான். எங்கும் அவனுக்கு விடிவு கிடைக்கவில்லை. சோர்ந்து போன இந்திரன் ஒரு அடர்ந்த கடம்ப வனத்தின் எல்லைக்குள் நுழைகிறான். அதிசயம்! அவனை துரத்தி வந்த கரிய நிழல் உருவம் வனத்திற்குள் நுழைய முடியாமல் அங்கேயே நின்றுவிட்டது. காட்டின் குளிர்ந்த காற்றும் அமைதியும் இந்திரனுக்கு ஒரு புது தெம்பை கொடுத்தது. அந்த அடர்ந்த காட்டின் அழகைக் கண்டு வியந்தபடியே முன்னேறிச் சென்றான். ஒரு மாபெரும் கடம்ப மரத்தின் அடியில் அந்த ஒளி மறைந்திருப்பதை உணர்ந்தான். அங்கே மண்ணிலிருந்து தானாகத் தோன்றிய ஒரு தெய்வீக சிவலிங்கம் இருப்பதைக் கண்டான்.
அந்த லிங்கத்தின் தேஜஸைக் கண்டதும் இந்திரன் தன் கவலைகளை மறந்தான்.
பேரானந்தத்தில் திளைத்த இந்திரன் தன் கரம் கூப்பி மண்டியிட்டு வணங்கினான். இறைவா, இத்தனை நாள் என்னை வாட்டிய பாவம் இன்று உன்னைக் கண்டதும் விலகிற்றே என நெகிழ்ந்தான். அந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யத் துடித்தான். ஆனால் அருகில் தண்ணீர் ஏதுமில்லை. ஈசனே, உன்னை துதிக்கும் நீரை எங்கே தேடுவேன் என மனமுருகி வேண்டினான். அப்போது அவன் முன்னே பூமி பிளந்து ஒரு தெய்வீக குளம் அற்புதமாகத் தோன்றியது. அக்குளத்தில் மெல்ல மெல்ல நீல நிற நீர் நிறைந்தது. இந்திரன் வியந்து நின்றான். அந்த நீரில் அன்றுவரை யாரும் கண்டிராத தங்க நிறத் தாமரைகள் மலர்ந்து நின்றன. ஒரு அழகான பொன் தாமரையை தன் கைகளால் பக்திப் பெருக்குடன் எடுத்தான்.
அந்த பொற்றாமரை குளத்தில் நீராடி தன் உடல் மற்றும் மனதை தூய்மைப்படுத்திக் கொண்டான்.
புனித நீரை அள்ளி வந்து அந்த சுயம்புலிங்கத்தின் மீது அன்போடு ஊற்றினான்.
தங்கத் தாமரை மலர்களை ஒவ்வொன்றாக லிங்கத்தின் மேல் அடுக்கினான். கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்தில் சிவபெருமானின் திருவடிகளை சரணடைந்தான். அந்த ஒளியின் நடுவே சிவபெருமான் தோன்றி இந்திரனின் பாவத்தை முழுமையாக நீக்கி அருளினார். இந்திரனே, உனது பக்திக்கு மெச்சினோம், உனது தோஷம் விலகியது என சிவன் கூறினார்.
மீண்டும் தன் தேவருலக பதவியை பெற்ற மகிழ்ச்சியில் இந்திரன் திளைத்தான். இந்த இடத்தில் ஈசன் குடிகொள்ள ஒரு உன்னத ஆலயத்தை அமைப்பேன் என உறுதி பூண்டான். வானுலக சிற்பியான விஸ்வகர்மாவையும் அவனது குழுவினரையும் பூலோகம் வரவழைத்தான். கற்களும் பொன்னும் கொண்டு ஆலயத்தின் அஸ்திவாரம் இடப்பட்டது. தேவர்களின் ஆற்றலால் அந்த ஆலயம் மிக வேகமாக எழும்பத் தொடங்கியது. எட்டு யானைகள் தாங்குவது போன்ற பிரம்மாண்டமான விமானம் செதுக்கப்பட்டது. அதுவே இந்திர விமானம் என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற கருவறை கோபுரம். சூரிய ஒளியில் அந்த பொற்கோவில் மின்னியது. தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். கோவில் பணிகள் நிறைவடைந்ததும் இந்திரன் முதல் பூசையை செய்து வழிபட்டான். மன நிறைவோடு தன் ஐராவதத்தில் ஏறி மீண்டும் தேவலோகம் சென்றான் இந்திரன். கடம்பவனம் இப்போது ஒரு புண்ணிய பூமியாக மாறியது. அங்கே தெய்வீகம் குடிகொண்டது. பல காலத்திற்கு பின் ஒரு வேடன் இந்த கோவிலை தற்செயலாக கண்டான். வேடன் ஓடிச் சென்று பாண்டிய மன்னன் குலசேகரனிடம் இந்த அதிசயத்தை கூறினான். மன்னன் குலசேகர பாண்டியன் அந்த இடத்திற்கு வந்து ஈசனின் அருளைக் கண்டு வியந்தான். காட்டை அழித்து கோவிலை சுற்றி ஒரு அழகிய நகரத்தை உருவாக்க ஆணையிட்டான். சிவபெருமான் தன் சடையில் இருந்த சந்திரனின் அமுதை தெளித்து நகரை புனிதப்படுத்தினார். அமுதம் மதுரம் தெளித்ததால் அந்த நகரம் மதுரை என்று பெயர் பெற்றது. இன்றும் சித்திரை பௌர்ணமி நாளில் இந்திரன் ரகசியமாக வந்து இங்கே வழிபடுவதாக ஐதீகம். பாவங்களை போக்கி அமைதி தரும் புண்ணிய தலம் இந்த மதுரை. சிவபெருமானின் அறுபத்து நான்கு திருவிளையாடல்களில் முதல் விளையாட்டே இந்த அருமையான கதைதான். இந்த தெய்வீக கதையை கேட்பவர் யாவரும் செய்த பாவங்கள் நீங்கி நலம் பெறுவர்.